இந்த மாசத்துக்கு தேவையானது வாங்கிக்க.
மாசத்துக்கு தான். அது கடவுளா பார்த்து கொடுக்குற தண்டனைன்னு சொல்லி இப்போ ஜட்ஜாயே கடவுள் மாதிரி நின்று இந்த தண்டனை கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு கத்தி வச்சாலும் சரி, டக்குன்னு கத்தி வச்சா சல்லுன்னு தூங்கிடுவோம். அதுக்கு தண்டனையே அனுபவிக்க இல்லை. அவங்களுக்கு தங்கச்சி அக்கா தங்கச்சி நினைப்பே இல்லாம இந்த மாதிரி செஞ்சாங்கல்ல, அந்த தண்டனை நல்ல தண்டனை. இப்படியே போனா எத்தனை பெண்கள் வாழ்க்கை நாசமாயிடும் தெரியுமா? நிறைய பெண்கள் வாழ்க்கை நாசமாயிடும். நம்ம சாவுறது பதிலா சாதிச்சு காட்டி செத்து போயிடலான்னு சொல்லி ஒருத்த ஒருத்தன் பெண்களுங்க முயற்சி பண்ணி எடுத்தாங்கன்னா அதுதான் அந்த பொண்ணு தான் வந்து இப்போ போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கு.
இப்போ
இப்போ அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்து அது ஒருத்தி கம்ப்ளைண்ட் கொடுத்தவனை பத்தி பல பேர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தது. இப்போ ஐயா எதுக்கும் ஒரு பொண்ணு இன்னைக்கு நானா திகரத்துல ஏஞ்சி போய் நம்ம கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம், என்னதான் இவன் பண்றான்னு சொல்லி போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா அதுக்கு தான் பின்னாடி 10 பேர் நிப்பாங்க. ஒருத்தன் நின்னா 10 பேர் வருவாங்க சார். கூட
இந்த மாசத்துக்கு தேவையானது வாங்கிக்க.
மாசத்துக்கு தான்.
வேற பிஸ்கெட்ஸு அந்த மாதிரி ஷாம்பு சோப்பு. இப்போ அந்த 9 குற்றவாளிகளை வந்து கோர்ட் வந்து என்ன தண்டனை கொடுத்துருக்குன்னா, சாகுற வரை ஜெயிலில் தான் இருக்கணும். இந்த கோர்ட்டோட தீர்ப்பு வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது ரொம்ப சந்தோஷமான விஷயம் ஐயா. ஏன்னா நிறைய பெண்கள் வாழ்க்கைங்கள்லாம் மோசம் அடிச்சாங்கல்ல, அது பெண்கள் பாவம் அது. ஏன்னா ஒருத்தவங்க அது ஒரு குழந்தை பெத்தி அதை ஆளாக்கி அதை படிக்க வச்சு கண்ணோட வெயில இதுல சம்பாரிச்சு 1 ரூபாய் 2 ரூபாய் சேர்த்தி அந்த குழந்தைக்கு படிக்க வச்சு அது படிக்க வச்சு ரொம்ப பெரிய ஆளாக்கி அந்த ரத்த வேர்வை சிந்தி ஏதோ காதல் மயக்கத்துல போயிடுதுங்கல்ல, அது மக தப்பு தான். என்ன சரி அவங்க ஏமாத்தி எடுத்து இட்டுன்னு போயிடுறாங்க. அது இட்டுன்னு போய் அவங்க வாழ்க்கைய மோசம் அடிச்சிடுறாங்க. அவங்க வாழ்க்கை மோசம் அடிக்காம எல்லாமே இப்படி எல்லாம் நிறைய தண்டனை கொடுத்தாரு இல்ல, அது கடவுளா பார்த்து கொடுக்குற தண்டனைன்னு சொல்லி இப்போ ஜட்ஜாயே கடவுள் மாதிரி நின்று இந்த தண்டனை கொடுத்துருக்காங்க.
நான் இந்த தூக்கு தண்டனை கொடுத்துருக்கலான்றாங்க நிறைய பேரு. சில பேர் என்ன சொல்றாங்கன்னா,
தூக்கு தண்டோட இந்த தண்டனை தான் பெட்டர் ஐயா. ஏன் தெரியுமா? இப்போ இன்னைக்கு கத்தி வச்சாலும் சரி, டக்குன்னு கத்தி வச்சா சல்லுன்னு தூங்கிடுவோம். அதுக்கு தண்டனையே அனுபவிக்க இல்லை. மேலெல்லாம் என்ன தண்டனை தெரியுமையா? எண்ணெயில இதுல அதுல எண்ணெயில இதெல்லாம் போட்டு இறக்குறாங்களாம். செத்துட்டாங்க ஆளுங்களுக்கு எல்லாம் இந்த இது மிஷின்ல அதுல போட்டு எல்லாம் தண்டனை கொடுப்பாங்களாம். அதுக்கெல்லாம் ஜெயிலுல அதே மாதிரி தண்டனை, அது மேல கொடுக்குற தண்டனை போலீஸ்காரங்களுக்கு கொடுக்கட்டும். ஏன்னா சாவறதுக்கு அவன் மேல எவ்வளவு கீழே எவ்வளவு கொடுமை பண்ணானோ அந்த கொடுமை அவங்க அனுபவிக்கட்டும். ஏடா இப்படி செஞ்ச, ஏடா இப்படி செஞ்சோம், அவங்களுக்கு தங்கச்சி அக்கா தங்கச்சி நினைப்பே இல்லாம இந்த மாதிரி செஞ்சாங்கல்ல, அந்த தண்டனை நல்ல தண்டனை இது.
ஆனா இதுல என்னன்னா, இதுல பாதிக்கப்பட்டவங்க நிறைய பெண்கள் வந்து புகார் கொடுக்கல, ஏன்னா நம்ம மானம் போயிடுமே அப்படின்னு சொல்லிட்டு.
ஏன்னா எப்படி கொடுப்பாட்டாங்க சார்?
ம்.
எப்படின்னா ஒருத்தவங்க வந்து மானம் உள்ளவங்க கூட இருக்கிறாங்க.
ம்.
ஒருத்தவங்க வந்து இது நம்ம அப்பா அம்மாக்கு தெரிஞ்சிச்சுன்னா நம்ம லைஃபே அழிஞ்சிடும் இப்படின்னு நினைக்கிறவங்க கூட இருக்கிறாங்க.
ம்.
அதனாலதான் அவங்க வந்து பெண்கள் சொல்ல மாட்டேன்றாங்க.
ம்.
சில பெண்கள் வந்து அப்படி கிடையாது.
ம்.
நம்ம இது இப்படியே போனா எத்தனை பெண்கள் வாழ்க்கை நாசமாயிடும் தெரியுமா? நிறைய பெண்கள் வாழ்க்கை நாசமாயிடும்.
ம்.
நம்ம சாவறது பதிலா சாதிச்சு காட்டி செத்து போயிடலான்னு சொல்லி ஒருத்த ஒருத்தன் பெண்களுங்க முயற்சி பண்ணி எடுத்தாங்கன்னா அதுதான் அந்த பொண்ணு தான் வந்து இப்போ போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கு.
ம். இப்போ
இப்ப அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்து அது ஒருத்தி கம்ப்ளைண்ட் கொடுத்தவனை பத்தி பல பேர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தது.
ம்.
இப்போ ஐயா எதுக்கும் ஒரு பொண்ணு இன்னைக்கு நானா திகரத்துல ஏஞ்சி போய் நம்ம கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம், என்னதான் இவன் பண்றான்னு சொல்லி போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா அதுக்கு தான் பின்னாடி 10 பேர் நிப்பாங்க.
ம்.
ஒருத்தன் நின்னா 10 பேர் வருவாங்க சார்.
ம். ம். ம்.
அதுதான் இப்போ வந்து நம்ம என்ன பண்ணலாம், என்ன செய்யலாம், என்ன பண்ணலாம், எப்படி போகலாம், என்ன நம்ம நம்பிக்கையோட போகலாமா வேண்டாமா முழிக்கிறாங்க தெரியுமா?
ம்.
இது என்னதான் நடக்க போதோ நடக்கட்டும் பார்க்கலாம் ஒரு கை அப்படின்னு சொல்லி தான் இன்னைக்கு அந்த ஸ்டேஷன்ல போய் கையை கம்ப்ளைண்ட் கொடுத்து அந்த கம்ப்ளைண்ட் டக்குன்னு எடுத்தாங்க பார் போலீஸ் ஸ்டேஷன்ல.
ம். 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 ம்.
அது எடுத்த உடனே இப்ப எல்லா பெண்கள் இப்ப திகரத்துல வந்து நின்னது
ம்.
தெரியுமாய்யா? அவங்க ஒருத்தங்க வந்து நிக்கலன்னா அவங்க லைஃபே முடிஞ்சிடும், அவங்க வாழ்க்கையே விதியா முடிஞ்சிடும்.
ம். ம். ம்.
அப்போ அவங்க வந்து இப்போ வந்து என்னன்னா இப்போ குற்றவாளி இப்போ தப்பு பண்றவங்க நல்லா தப்பு பண்ணிக்கினே போலன்னு அர்த்தம்.
ம்.
எப்படி தெரியுமா? இன்னைக்கு இவ கம்ப்ளைண்ட் தரல, இவோ இன்னைக்கு பயப்படுறா, என்னை பார்த்து பயந்தவோ கம்ப்ளைண்ட் கொடுக்கலன்னா இவளுக்கு இன்னும் ஒண்ணு நம்ம பண்ணலாம், இன்னும் தப்பு பண்ணலான்னு சொல்லி சாதிப்பாங்க.
ம். ம். ம்.
இன்னைக்கு இப்போ நான் தப்பே இவ்வளவு தப்பு பண்ணவனுக்கு தண்டனை அனுபவிக்கணும்னு சொல்லி ஓடி வந்து இவ கம்ப்ளைண்ட் கொடுத்த பாரு, அது பக்கத்துல எத்தனை பேர் தெரியுமா சப்போர்ட்டு, நீங்களே பார்த்திருப்பீங்க.
ம். ம்.
ஒரு எப்படி நடக்கும்னா அந்த நேரத்துல நம்மளுக்கு தப்பா ஒருத்தன் நடந்து வந்தா காளி எப்படி ஏஞ்சி காளி உருவத்துல ஏஞ்சிக்கிற அந்த மாதிரி நடந்துக்கணும்.
ம். ம். ம்.
பொண்ணுங்க தான் பொண்ணுங்களே பயந்து எல்கரம் இல்லை.
ம்.
அந்த நேரத்துல சிவனும் ஏஞ்சிக்கணும், பார்வதியும் ஏஞ்சிக்கணும். அந்த மாதிரி அந்த நேரத்துல இப்போ வந்து கொஞ்சம் இப்போ வந்து நான் ஒண்ணு சொல்றேன் ஐயா.
ம். ம். ம்.
இப்போ காளி வந்து சாந்தமா இருக்கும்,
ம்.
அது கொஞ்சம் சீண்டி விட்டா அதோட ஆக்ரோஷம் காட்டிடும்.
ம். ம்.
அதே மாதிரிதான் நம்ம பெண்கள் நினைச்சா எல்லாம் வந்துரும்.
ம். ம். ம்.
அந்த நேரத்துல கொலை பண்றதுக்கு கூட தயங்க மாட்டோம்.
அப்பா உங்க கண்ணுல அந்த அளவுக்கு ஒரு மாரி தெரியுது திடீர்னு.
ரொம்ப ஆமாண்ணா, உண்மையதான் சொல்றேன். எனக்கு டக்குன்னு எனக்கு ஒரு கோவம் வந்துச்சுன்னு வச்சுக்கோ, எது கடிக்குதோ எனக்கு தெரியாது, எடுத்தானே போட்டுட்டு போய்க்கனே இருப்பேன். ஏன்னா அவ்வளவு கோவம் வரும். எப்படி தெரியுமா, அந்த நேரத்துல நம்ம தப்பு பண்ணாதான் அந்த தண்டனை நம்மளுக்கு கிடைக்கும். தப்பே பண்ணாத நம்ம காலில் வந்து மிதிச்சு தப்பு பண்ண வைக்கிறாங்க பாரு, அந்த நேரத்துல அந்த கோவம் அடங்க முடியாது. இன்னைக்கு என் வீட்டுல என் பொண்ணுக்கும் சொல்றேன், எனக்கு வந்து அவ ரொம்ப கோவப்படுறதுக்கு அவ பண்ணிக்கன்னு இருந்தா டக்குன்னு கையெடுத்து அடிச்சிடுவேன். இப்ப கம்னு இருக்கலன்னா செம்மையா கோவம் வந்துடும். செம்மையா கோவம் வந்துச்சுன்னா செம்மையா அடி அடிப்பேன். கம்முன்னு ஒரு பக்கம் வந்து நான் போலமா நான் செய்யலாமான்னு சொல்லிட்டா நான் கம்முன்னு ஆயிடுவேன். இன்னைக்கு யாரு இருந்தாலும் என் வீட்டுல வந்து என் வீட்டுல வந்து எனக்கு சண்டை போட்டுட்டு போனா நான் கம்முன்னு இருக்க மாட்டேன். ஏன்னா சும்மா இருக்கிறவங்க வீட்டுல வந்து சும்மாவே பத்த வச்சுட்டு போறாங்கன்னா நம்ம எத்தனை நாள் வாய் மூடி இருக்க முடியும்?
இப்போ நீங்க வந்து எந்த டிவியும் பாக்குறது இல்ல, எந்த நியூஸுமே பாக்குறது இல்ல, வெளி உலகமே உங்களுக்கு பெருசா தெரியாது. நிறைய பேர்கிட்ட நீங்க பெருசா பழகுனதும் கிடையாது. உங்களோட உலகம் ரொம்ப சின்னது. ஆனா உங்களுக்கே வந்து ஒருத்தங்க நம்ம மேல வந்து தப்பா நினைக்கிறாங்க, இல்ல நம்ம தப்பா நடந்துக்க பாக்குறாங்கன்னா உங்களுக்கு இது யாரும் சொல்லி கொடுத்துருக்க மாட்டாங்க. உங்களுக்கா தோணுது பாத்தீங்களா? இப்ப இவ்வளவு பேசுறீங்களே, இதுவே ஏன் வந்து அப்பா அம்மா கூட இருக்கிறவங்க, அண்ணன் தம்பி கூட இருப்பாங்க, அந்த பொண்ணுக்கு அந்த பொண்ணு வந்து அவ்வளோ பாதுகாப்பு இருக்கும். ஆனா வெளியில போயிட்டு ஏதாவது ஒரு விஷயம் இந்த மாதிரி நடந்தா 10ல ஒரு 5-6 பொண்ணுங்க வந்து இது வெளியவே சொல்லாம மூடி மறைச்சிடுறாங்க.
மூடி
ஆனா வீட்டுல சொன்னா கண்டிப்பா அவங்களுக்கு வந்து அப்படியா நம்ம பொண்ணுக்கு இப்படி நடந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வரதான் செய்வாங்க. அப்படி இருந்தும் கூட சொல்ல மாட்றாங்க.
ஏன் தெரியுமா ஐயா, அது வந்து இப்போ வந்து ஒரு ஒரு மானஸ்தன்ல வளருவாங்க. ஏன்னா இன்னைக்கு நம்ம அப்பா அம்மா ஒரு அப்பா வயித்துல ஒரு அம்மா வயித்துல பிறந்தேன் நான். இப்படி பொருந்தி நம்ம ஒரு மானஸ்தலன்னு நடக்கணும்னு சொல்லி விதி இருந்தா அவங்க வீட்டுல எவ்வளவு கஷ்டப்பட்டு எவ்வளோ எவ்வளோ இது இன்னைக்கு உங்க வீட்டுல உனக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டு படிக்க வச்சிருப்பாங்க. உங்க அம்மா என்ன என்ன பண்ணிருப்பாங்க தெரியுமா? ஒரு கஞ்சியோ ஒரு கூவோ, உனக்கு சுடு சோறு நான் கஞ்சி சோறு. இன்னைக்கு என் குழந்தைக்கே நான் சொல்றேன், உங்களுக்கு வேண்டாம், என் குழந்தைக்கு நான் சொல்றேன். இன்னைக்கு என் குழந்தை எனக்கு எவ்வளவு ஆசை தெரியுமா, ஒரு கனவா இருந்துச்சு. என் குழந்தை நல்லா படிக்க வைக்கணும், ஒரு இங்கிலீஷ் மீடியத்துல சேர்க்கணும், நம்மள மாதிரி குப்பை பொறுக்க வைக்க கூடாது, நம்மள மாதிரி இது பொறுக்க வைக்க கூடாது. ஏன் நம்ம குழந்தைக்கு இந்த மாதிரி பொறுக்க வச்சு நம்ம விதிதான் இந்த மாதிரி போயிடுச்சுடா, நம்ம குழந்தைக்கு நான் 4 எழுத்து படிக்க வச்சு நல்லா படிச்சு நல்ல ஒரு உத்தியோகத்துல வரட்டும், நல்லா வேலை செய்யட்டும். அப்ப கூட நான் சொல்லி சொல்லி காட்டுறேன், மா நம்ம வந்து நல்லா படிக்கணும், நீ நல்லா செய்யணும், உங்களுக்கு மதிப்பு கொடுக்கணும், அவங்களுக்கு மதிப்பு கொடுக்கணும், வார்த்தை மீறி பேசக்கூடாது, வார்த்தை மீறி சொல்லக்கூடாது அப்படின்னு நான் சொல்லி காட்டி வளர்க்குறேன் என் குழந்தைக்கு. இன்னைக்கு இந்த குழந்தைக்கு சொல்லி காட்டி காட்டி வளர்க்குறேன்னு சொல்லிதான் இப்ப இதோட மனசுல என்ன நினைக்கும் தெரியுமா, நம்ம அம்மா இவ்வளவு சொல்லியிருக்காங்க, இது செஞ்சிருக்காங்க, அப்படி சொல்லியிருக்காங்க. இப்ப டக்குன்னு நம்ம குழந்தை ஒரு சூழ்நிலையில தப்பான வழிக்கு போயிடுச்சுன்னா அந்த குழந்தை நினைக்கும், ஐயோ நம்ம அம்மா இவ்வளவு சொல்லி வளர்த்தாங்க, இவ்வளவு செஞ்சாங்க.
தெரியுமா சார்? அதனாலதான் ஒருத்தவங்க வண்டி மூடி மறிக்கிறாங்கன்னா இந்த கதை, வேற எதுவும் இல்லை. நான் சொல்றேன்யா, இன்னைக்கு எனக்கும் லவ் பண்ணேன் என் புருஷன். லவ் பண்ணி 2 குழந்தை, ஒன்னு சாவடிச்சிட்டாங்க, ஒன்னு உயிரோட இருக்குது. இதுக்கு என்ன பதில்? என் வாழ்க்கை மோசமாயிடுச்சு, என் வாழ்க்கை அநீதி ஆயிடுச்சு, எனக்கு யாரும் இல்லை. உண்மை, எனக்கு யாரும் இல்லாத நான் ஒரு அநேதியா வளர்ந்தேன். ஒரு அநேதியா நான் அவ்வளோ அவனுக்கு சொல்லி சொல்லி காட்டினேன், எனக்கு யாரும் இல்லை. ஏன்னா நான் உனக்கு கல்யாணம் பண்ணிக்கிறேன், நீ காலத்துக்கு வச்சிருக்கணும், நீ காலத்துக்கு எனக்கு சம்பாரிச்சு சாப்பிட வைக்கணும், நான் உன் கூட இருக்கணும், உன் துணைக்கே இருக்கணும்னு சொல்லி நான் நினைச்சேன். இருக்கட்டும். ஏன்னா என்னோட பெண்ணோட பாவம் கடவுள் கொடுப்பான். இந்த உசுறு எனக்கு போற உசுறு போகட்டும், இருக்கிற உசுறு இருக்கட்டும், என் குழந்தைக்காக தான் நான் இருக்கிறேன். இன்னைக்கு இந்த குழந்தைக்கே அவங்க இந்த மாதிரி கிதி பண்ண உடனே அவங்கள விட்டுருவேன்னா நான் சும்மா விட மாட்டேன். ஆனா என்னோட கதையில போலீஸ் கூட எனக்கு துணையே இல்லை. ஏன்னா வந்து நம்மளுக்கு சோதனை கொடுக்கும், சோதனை கொடுத்து தான் நம்மளுக்கு கையெடுத்து எடுக்கும். அப்ப இருக்குது அவங்களுக்கு ஒருத்தவங்களுக்கு ஒரு கேள்வி. இன்னைக்கு எத்தனை பெண்கள் வாழ்க்கை அவன் மோசம் அடிச்சிருப்பான், அவனுக்கு தண்டனை பத்தியா? மரண தண்டனை இல்லாம தூக்கு தண்டனை இல்லாம அனுபவிக்கிற தண்டனை அவன் அனுபவிக்கிறான். எதுக்கு? பெண்கள் பாவம், அதனாலதான் அவனுக்கு அந்த தண்டனை.
நன்றி. பாப்போம். பாய். உனக்கு நன்றி. பாய்.
பாய் பாய். வணக்கம்.
வணக்கம். வணக்கம் போல். வணக்கம். வணக்கம்.